வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம Manal Kadikaram Kitchenல ஃப்ரெஷ் க்ரீம் எதுவும் சேர்க்காம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு பயன்படுத்தி ஃபேமிலி பேக் ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நூறு மில்லி அளவு காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, நல்லா திக்கான பாலாக இருக்கட்டும். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான பாலாக இருக்கட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கொஞ்சமாக குறைச்சி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்க சேர்த்துருக்கோங்க. இதோட அளவு நூற்றம்பது கிராம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சி வரட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா கட்டிகை தட்டி போயிடக்கூடாது, அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். ஸ்டவ்வை வந்து கூடுமான வரைக்கும் குறைச்சி வச்சே இதெல்லாம் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு பாருங்கள் மாவு சேர்த்ததும். அவ்வளோதாங்க, மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பபுள் பபுளாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கி கீழே வச்சிடலாம். கீழே வச்சு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. இது நல்லா சில்லுன்னு ஆறி வரணும். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அடித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஆறி வந்தாச்சு. எவ்வளோ ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்குது பாருங்கள் ஆறி வந்ததும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். முதல்ல வந்து க்ரீமி மாதிரி இருந்தது, நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு இருந்தது. இப்போ ஒரு தோசை மாவு பதத்துக்கு இன்னும் கூட கொஞ்சம் லிக்விட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கண்ணாடி பவுல் தான் வேணும்னு இல்லைங்க, ஸ்டீல் பாத்திரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் கூட சேர்த்து இதே மாதிரி ஒரு அலுமினிய ஃபாயில் பேப்பர் வச்சு மேலே நல்லா மூடி வச்சுருங்க. தட்டு போட்டு மூடக்கூடாது, ஏன்னா ஐஸ் ஆகிடும், காற்று போனால். அதனால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து கொண்டு வந்திருக்கேன்.
பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ திரும்பவும் இந்த மாவை மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கூட ஒரு முறை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் வந்து கலருக்காக ரோஸ் மில்க் எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. திரும்பவும் ஒரு முறை நல்லா அடித்து கொண்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அடித்து இந்த மாதிரி நுர வர மாதிரி நல்லா அடித்து கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கு கிண்ணமோ இல்லை ஸ்டீல் கிண்ணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் இந்த மாவை நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஆனால் இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். நான் எனக்கு பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு தான் சேர்த்தேன். இந்த மாதிரி ஒரு பெரிய பிளாஸ்டிக் கிண்ணமும் ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிண்ணத்துலேயும் வந்தது. இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு கவர் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். மூடிட்டு இதை தூக்கி திரும்பவும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணலாங்க. ஆறு மணி நேரம் கழித்து நான் எடுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஐஸ் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவில் எவ்வளோ சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ஃபேமிலிக்கே தேவையான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சாதாரண கரண்டியில் தான் நான் எடுக்கிறேன். இப்போ சின்ன ப கப்பில் இருக்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி கோதுமை மாவு வச்சு ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.